இமயமுடி மீதேறி காஷ்மீரில் இறங்குவேன், இயற்கையை ரசித்திருப்பேன். இளகியதோர் காலையில் புதுடில்லி ஓடுவேன், இந்தியில் பேசி மகிழ்வேன். சமயமெனும் நதிகளில் தத்துவம் காணுவேன், தலைமூழ்கி நீராடுவேன். சண்டிகார் நகரிலோர் நண்பனின் வீட்டிலே தமிழ்நாட்டின் உணவு கொள்வேன். எழில்மிக்க கோவாவில் சிறுகப்பல் ஓட்டுவேன், இனிப்பான பெண்ணி உண்பேன். பொழில்மிக்க மலையாள மண்ணிலே பொழுதெல்லாம் பூவையர் அழகு பார்ப்பேன் என்று அழகாக பாடுகிறார். இந்தியா ஒன்றாக இருந்தால்தானே நமது என்ற உரிமையுடன் கோவாவுக்கு செல்லலாம், சிறுகப்பல் ஓட்டலாம், இனிப்பான பென்னி என்ற முந்திரிச்சாறு சுவைக்கலாம். இமயம் முதல் குமரி வரை ஒன்றாக நின்றால்தானே என் மக்கள் என்ற உணர்வுடன் மலையாள மண்ணிலே கேரள பெண்களின் அழகினில் ஈடுபடலாம். எதற்காக இல்லாவிடினும் இதற்காகவாவது நீ இந்திய ஒருமைப்பாட்டை விரும்பக்கூடாதா இளைஞனே என்று சுகமாக கேட்க நம் கண்ணதாசனால் தான் முடியும். திருநாட்டு வாழ்விலே செம்மையும் பொதுமையும் சேர நான் பாடுபடுவேன், திக்கெட்டும் என் நாடு நேர்மைக்கு தாயென்று செப்புமார் அரசு செய்வேன் என்று சபதமேற்கும் கவிஞர் பாரத சமுதாயத்தை பார்க்கிறார். பொருளாதார சமத்துவம் இன்றி வறுமை பள்ளத்தில் வீழ்ந்து புழுதி கட்டிலில் கண்ணுறங்கும் லட்சக்கணக்கான மக்களை பார்த்து ரணமாகி விடுகிறது கவிஞரின் நெஞ்சம். இப்படியே பசி நீளுமென்றால் இது என்ன சுதந்திர பூமி, ஏன் இத்தனை ஆயிரம் சாமி என்ற கேள்வியில் கவிஞரின் நெஞ்ச குதிப்பின் நிறம் தெரிகிறது. வந்த சுதந்திரம் ஏழைக்கல்ல, அது வாழும் முதலைகள் தூங்க, பசி வாட்டும் வயிறுகள் ஏங்க என்ற உண்மை புரிகிறது. திருநாட்டு வாழ்விலே செம்மையும் பொதுமையும் சேர நான் பாடுபடுவேன் என்று சபதமேற்ற கண்ணதாசன் அந்த செம்மைக்கும் பொதுமைக்கும் ஒரு வழிகாட்டுகிறார். ஏழைக்கு வாழ்வு, எல்லாருக்கும் ஒரு வீடு, ஆளுக்கு இவ்வளவு ஆதிக்கம் எனும்படிக்கு மாறி வரும் காலம் மாறத்தான் வேண்டும். இதில் சாவு வரும் என்றாலும் சமுதாயம் துணிந்து வரும். ஏழைக்கு வாழ்வும் எல்லாருக்கும் ஒரு வீடும் ஆளுக்கு ஆதிக்கமும் எப்படி வந்து சேரும்? சமுதாய மாற்றத்திற்கு அத்தனை மக்களும் அணிதிரள வேண்டாமா? புரட்சிக்கு குரல் கொடுக்கிறார் கண்ணதாசன். நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களே, இனி நேருக்கு நேர் நின்று பார்ப்போம், சம நீதிக்கு போர்ப்படை சேர்ப்போம். வறுமையின் நிழல் படாத ஏழைகளற்ற சமுதாயத்தை எந்த வழியில் காண்பது? அறவழி மூலமா, மறவழி மூலமா? அறவழி மூலம் இவை வருமென்றே அமைதி கொண்டுள்ளனம் இன்று, மறுவழி இல்லை எனும்படி தோன்றின் மறுபரிசீலனை செய்வோம், மறவலியாலும் அறவலியாலும் மக்களில் பொதுமையை காண்போம் என்று தெளிவாக கூறுகிறார் கண்ணதாசன்.
சமதர்ம முகமில்லாத சமுதாயத்தை அங்கம் பருத்திருக்கும் அழகிக்கு உவமையாக்குகிறார் கண்ணதாசன். அங்கம் பருத்து விட்டால் அழகு கலைகளுக்கே பங்கம் வருவது போல் பணமும் ஒரு பக்கம் சேர்ந்து கொண்டே போனால் சீரான சமுதாயம் அழகிழந்து போகுமடி. எவ்வளவு இயல்பான உவமை! கடந்த காலத்தில் வாழ்ந்து கற்பனையில் மிதந்து நிகழ்கால வாழ்க்கையின் நிறமோ மனமோ இல்லாத படைப்பு எதுவும் உண்மையானதாகவும் இருப்பதில்லை, இலக்கியமாகவும் இருப்பதில்லை. கண்ணதாசன் கடந்த கால கனவுகளில் மிதந்து நிழலை தழுவி நிஜத்தை மறுதளித்தவர் இல்லை. தன் வாழ்கால சமூகத்தின் நோய்களை அறிந்து அவற்றிற்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு முனைந்தவர் அவர். பாரத சமுதாயத்தின் அரசியல் திரைகளை விலக்கி போலி முகமூடிகளை நீக்கி உண்மை முகவிலாசத்தை தேடும் முயற்சியில் கண்ணதாசனின் கவிதை ஈடுபடுகிறது. உழைக்கும் மனமின்றி சுதந்திர பூமி சோறு போட வேண்டும் என்று சும்மா இருப்பவர்களை பார்த்து சுதந்திரம் என்பதே சோற்றுப்பானை என்றெண்ணிடக் கிடப்பதை என்னெனச் சொல்ல என்று மனம் நோகிறார். தத்தம் கடமை தாமுணராமல் சத்தம் போட்டால் சாப்பாடாகுமா என்று குத்தி காட்டுகிறார். உலக அரங்கில் இந்தியாவின் பெருமை உயராததற்கு நான்கு காரணங்களை அழகாக நம்முன் வைக்கிறார் கவிஞர். ஜனநாயகமும் சராசரி மனிதன் அலட்சிய மதியும் அரசியல்வாதியும் ஒழுங்கு பெறாத உரிமைகளும் தான் காரணம் இன்றைய கவலைக்கெல்லாம் என்று பாடும் கண்ணதாசன் குறையுள்ள ஜனநாயகத்தையும் சுயநலமிக்க அரசியல்வாதிகளையும் பொறுப்பற்ற பொதுமக்களையும் திருத்துவதற்கு அச்சமின்றி ஓர் அதிர்ச்சி வைத்தியத்தை அறிமுகம் செய்கிறார். நாடு முன்னேற நலங்கள் பெருக வேண்டுமென்றால் விதியொன்று செய்வோம். ஜனநாயகத்தை சற்றே நிறுத்தி சவுக்கை எடுப்போம், தரித்திரம் நீங்கும். நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த தேசத்தின் தலையெழுத்து அரசியல்வாதிகளின் மூலம்தான் எழுதப்படுகிறது. அரசியல் துறையில் நீண்ட அனுபவம் உள்ள கவிஞர் நாட்டிற்கு நல்லன செய்யும் தலைவர்களை இனங்கண்டு விட்டால் அவர்களை இமயத்தின் உயரத்திற்கு கவிதையில் ஏற்றி களிப்படைகிறார். மக்கள் நலன்தான் கண்ணதாசனின் அரசியல் அடித்தளம். நல்லதை செய்யும் போது போற்றுகிறார், அல்லவை ஆற்றும் போது தூற்றுகிறார். நேற்று அந்த மனிதரை போற்றினாய், இன்று அதே மனிதரை தூற்றுகிறாய், ஏன் இந்த மாற்றம் என்போர்க்கு கவிஞர் தரும் பதில் கவனத்திற்குரியது. மானிடரை பாடி அவர் மாறியதும் இயேசுவதென் வாடிக்கையான பதிகம் என்கிறார் கண்ணதாசன். நல்ல தலைவர்கள் என்று யாரை நினைத்து போற்றினேனோ அவர்கள்தான் மாறிவிட்டார்கள், நான் மாறவில்லை என்று சொல்லும் கண்ணதாசன், தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம் என்று பிரகடனம் செய்வதன் மூலம் தத்துவத்திற்காகத்தான் தலைவர்களே தவிர தலைவர்களுக்காக தத்துவம் இல்லை என்பதை உணர்த்தி விடுகிறார்.
கண்ணதாசனின் அரசியல் தத்துவம் சமதர்ம சமுதாயம் காண்பதுதான். இதற்காக உழைத்த தலைவர்களை அவர் தெய்வத்திற்கு நிகராக பூசித்தார். தேச தலைவர்களை பற்றி அவர் எழுதிய கவிதைகள் அனைத்தும் நம் நேசத்திற்குரியவை. பெருந்தலைவர் காமராஜரின் மீது கண்ணதாசன் கொண்டிருந்த அன்பு கரை காணாதது. அந்த தலைவனின் தியாகத்தை சொல்ல வரும் கவிஞர் தங்கமே, தன்பொதிகை சாரலே, தன்னிலவே, சிங்கமே என்று அழைத்துச் சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணையிருக்க மங்கையில்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டிகையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே என்று பாடுகிறார். சமுதாய நலனுக்காக சகலத்தையும் துறந்துவிடும் சன்னியாசியின் கையிலே கூட பசி நீக்கும் பாத்திரமாய் ஓடு ஒன்றிருக்கும். அந்த ஓடு கூட இல்லாத ராஜரிஷி என்று காமராஜரை கவிதையில் கண்ணதாசன் காட்டிய போதுதான் ஏராளமான இளைஞர்களுக்கு அந்த கருத்த மனிதனின் மீது காதல் கனிந்தது. அவனை பற்றி ஆயிரம் கவிதை எழுதி எழுதி நான் எழுத்தை நேசித்தேன் என்று பாடும் அளவிற்கு நேருபிரானிடம் கவிஞர் நெஞ்சை பறிகொடுத்தார். போதிமரப் புத்தன் போய்விட்டான் என்றிருந்தோம், பாதி வழி போன அவன் பண்டிதராய் திரும்பி வந்தான் என்று பரவசத்தோடு பாடுகிறார். நேருவே பாரதம் என்று நெஞ்சுருகி நின்றவரால் அந்த அண்ணலின் மரணச் செய்தியை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இமயமே நொறுங்கி வீழ்ந்தது போல் இதயம் கலங்கியது. உள்ளம் உடைபட்டு உணர்ச்சி வெள்ளம் பெருக்கெடுக்கிறது. சாத்தனின் மரணத்தை தாள முடியாமல் முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என்று சங்கப்புலவன் கதறியதைப் போல் கண்ணதாசனும் கவிதையில் கதறுகிறார். சீரிய நெற்றி எங்கே, சிவந்தனல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்தனன் நடைதான் எங்கே, நிலமெலாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே. ஆசிய ஜோதிக்கா மரணம்? அந்த அழகு திருமுகத்தையா நெருப்பு சுட்டது? என்ன என்ன நெஞ்சம் நடுங்குகிறது. பெற்ற அன்னையையும் பிறந்த பிள்ளையையும் நெருப்பு விழுங்குவது போல் இதயம் விம்முகிறது. அம்மம்மா என்ன சொல்வேன், அண்ணலை தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார், தீயவை நினையா நெஞ்சை தீயிலே எரிய விட்டார், தீய சொல் சொல்லா வாயை தீயிலே கருக விட்டார். கவிஞருக்கு சாவின் மீதும் நெருப்பு வளர்க்கும் தீயின் மீதும் நெஞ்சை கசக்கிப் பிழியும் சஞ்சலத்தின் மீதும் சாபமிட வேண்டும் போல் கோபம் வருகிறது. சாவே, உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ? சஞ்சலமே, நீயும் ஒரு சஞ்சலத்தை காணாயோ? தீயே, உனக்கொரு நாள் தீ மூட்டி பாரோமோ? தெய்வமே, உன்னையும் யாம் தேம்பிகட வையோமோ? உணர்ச்சியின் மெல்லிய முனைகளை கிள்ளிவிடக்கூடிய பாடல் இது. உண்மையான அழுகை ஊற்றெடுத்தாலொழிய இப்படி ஒரு உணர்ச்சி வழியும் உயர்ந்த கவிதை உருவாகாது. தமிழுக்கு கண்ணதாசன் சாவை பற்றி தந்த சாகாவரம் பெற்ற தன்னுணர்ச்சி பாடல் இது.
மனித வாழ்வில் முப்பது வயது வரை வாழ்க்கையை மனம் வழி நடத்துகிறது. முப்பதுக்கு மேல் அறிவு ஆள்கிறது. நாற்பதிலிருந்து நமனடைக்கும் காலம் வரை அனுபவம் பக்குவத்தோடு நம்மை பார்த்துக் கொள்கிறது. கண்ணதாசனின் கவிதை வாழ்க்கையிலும் இந்த பரிணாமத்தை நம்மால் பார்க்க முடியும் நண்பர்களே. கவிஞரின் தொடக்க காலத்தில் இளமையின் வேகத்தில் மனம் போன போக்கெல்லாம் கவிதை எந்த விதமான கட்டுப்பாடுமின்றி காற்றைப் போல் வாழ்ந்திருக்கிறது. ஐயகோ காலமே போகின்றதையகோ அருகில் வா மதுக்கிண்ணமே என்று வாழ்க்கை இன்பங்கள் அத்தனையையும் ஒரு நொடியை கூட தவறவிடாமல் நன்றாக அனுபவித்து விட வேண்டும் என்று வெறியோடு பாடியவர். கிண்ணம் உடைந்து போனால் என் கிறுக்கும் முடிந்து போகும் என்று போதையின் மயக்கத்தில் புலம்பியவர். மறுவற்ற பெண் கூட்டத்தின் மடியிலே புரண்டு நித்தம் ஒரு கிண்ணம் மாற்றி மாற்றி உலகத்தை அனுபவிப்பேன் என்று தன் சொந்த சுகானுபவங்களை கூசாமல் கூறியவர். மதுவே வா, மயிலே வா, வாழும் காலம் வரைக்கும் புதியது வாய் தோன்றும் பொருளே வா என்று உதிரத்தின் அணுக்களிலெல்லாம் ஆசை ஊற உற்சாக குரல் கொடுத்தவர். பித்தன் இருக்கிற காலம் வரையிலும் பெண்ணை ரசிக்கட்டுமே, மது கண்ணை மறைக்கட்டுமே என்று வாழ்க்கையின் நோக்கமே இந்த இரண்டும் தான் என்று வாக்குமூலம் வழங்கியவர். கட்டிலிலே காதல் கனியை அணைத்தபடி சிட்டுக்குருவி என தீராமல் தீராமல் கட்டி பிடித்தும் கனிக முத்தம் கொடுத்தும் விட்டு வரும் மூச்சினிலே வீசும் கனலோடு தொட்டபடி தூங்கும் தொடர்கதையில் மூழ்கியவர். மனத்தின் வழி நடந்த ஆசை வெறியடங்கி அறிவின் உள்ளொளியில் பார்வை விரிவடைந்து அனுபவத்தின் முதிர்ச்சியில் ஞான தேடல் நடந்தபோது காதலெனும் போதையுற்று மாதர் சுக வாதைப்பட்டு காமரசம் கொண்டதடி மஞ்சம், இன்று ஞானரசம் தேடுதடி நெஞ்சம் என்று பாடுகிற பக்குவத்தை பார்க்கிறோம். பெண் இன்பத்தை மறுத்த போது பெண் இனத்தையே பழித்த பட்டினத்தார் பரம்பரையின் பார்வை கண்ணதாசனுக்கு இல்லை. முத்தமென்றும் மோகமென்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம், இன்று இரத்தமற்று போன பின்பு ஞானம் என்று அனுபவ கனியை பிழிந்து ஞானத்தின் சாரெடுத்த கதையைத்தான் கண்ணதாசன் கூறுகிறார். பொன்னி நதி எவ்வளவு போன ரத்தம் போன பின்னர் கன்னியரை ஏசுதடி உள்ளம், இது காலிடறி யானை விழும் பள்ளம் என்று தன்னுடைய பாவத்திற்கு கன்னியரை பழிப்பது தவறு என்று பேசும் கண்ணதாசன் நம் பெருமைக்குரியவர். ஆசை நடத்திய திருக்கூத்துக்கு ஆளாகிப் போனவர். அந்த ஆசையை துறந்தால் மட்டுமே நிம்மதி என்ற ஞானவாசலில் நுழைந்ததும் ஆதிசங்கரரின் பஜகோவிந்தம் பாடுகிறார்.
விவேகமற்றவனே, பொருள் வரவேண்டும் என்ற பேராசையை ஒழித்து விடு. மனத்தில் பேராசை இல்லாத நல்ல புத்தியை நாடு. உனக்கு உரித்தான கருமத்தால் எந்த பொருளை அடைகிறாயோ அதனால் சித்தத்தை இன்புறச் செய்வாயாக என்று ஆதிசங்கரர் வடமொழியில் பஜகோவிந்தத்தில் பாடியதை கண்ணதாசன் தமிழில் தருகிறார். சொந்தமிது சொந்தமென சொத்து சுகம் சேர்த்துவிட தொலையாதெழுந்த மோகம், தொத்தி வரும் நோயதனை புத்தி வழி வெல்லுவது தூயவர்கள் செய்யும் யாகம். சந்ததமும் பாடுபடு வந்தவரை நிம்மதிகொள் தங்குவது தெய்வ யோகம். தத்துவம் இதற்குளொரு தன்னமைதி தோன்றிவிடும் சாகும் வரை இன்பராகம். அந்தமிலை ஆதியிலை என்றபடி நின்றுலவும் அண்ணலடி பற்று தினமே, ஐயனவன் மெய்யனவன் நாயர்குல நேயனவன் அன்னவனை பாடுமனமே. கவிதையை மொழிபெயர்ப்பதென்பது வானத்தின் நீளத்தை பிழிந்து வட்டிலில் இறக்கிய கதைதான் என்பார் பேராசிரியர் சீனிவாசராகவன். எது முடியாத காரியம் என்று சீனிவாசராகவன் சொன்னாரோ அதை அற்புதமாக முடித்து காட்டுகிறார் கண்ணதாசன். வானத்தின் நீளத்தை பிழிந்து வட்டிலில் இறக்குகிறார். சந்ததமும் பாடுபடு வந்தவரை நிம்மதிகொள் தங்குவது தெய்வ யோகம். எவ்வளவு சுகமான மொழிபெயர்ப்பு! இந்த ஆற்றல்தான் கண்ணதாசனுக்கு வாய்த்த தனி வரம். இவ்வளவு ஆற்றலையும் பெற்றிருந்த கண்ணதாசன் தன் வாழ்வில் நிழல்கள் நீளும் அஸ்தமன மாலை பொழுதில் தான் வரைந்த கவிதைகளின் உள்ளீடாக மிகச்சிறந்த பாடுபொருள்களை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டதற்கு வருந்துகிறார். நடைபாதை வணிகனென நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம் என்ற கழிவிறக்கம் கவிஞரை கவ்விக்கொள்கிறது. ஊர் நெடுக என் பாட்டை உளமுருகப் பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே, உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே என்று கடந்து போன காலத்திற்காக வருந்தி கண்ணீர் விடுகிறார் கவிஞர். இனி திருவாழும் மலர் கொண்டு தேன்மாலை கட்டியதை தெருக்கல்லில் சாத்த மாட்டேன் என்று உள்ளத்தில் உறுதியெடுக்கிறார். இருபத்தைந்து ஆண்டுகள் எழுதினேன் என்பதால் என்னை நான் போற்றவில்லை. இன்னுமோர் காவியம் எண்ணுவேன் எழுதுவேன் இலக்கியம் தூங்கவில்லை என்று உலகத்திற்கு அடக்கத்தோடு அறிவிக்கிறார். ஆனால் கண்ணதாசன் என்ற வாழ்க்கை கவிஞன் வரலாற்று நதியின் போக்கையே மாற்றிக் காட்டும் மகாகவிஞனாக மலரத் துடித்த போதுதான் மரணம் வந்து தழுவிக்கொண்டது. இந்த மரணம் கண்ணதாசன் என்ற தனி மனித நட்டம் அன்று, தமிழ் இலக்கியத்தின் நட்டம். ஒரு கவிஞன் எதை பாடினான் என்பதும் எப்படி பாடினான் என்பதும் கவிதையின் இரண்டு பக்கங்கள். கண்ணதாசனின் பாடுபொருளை கண்டிப்பவர்கள் கூட அவர் பாடிய விதத்தில் மனதை பறிகொடுக்காமல் இருக்க முடியவில்லை. விரிக்காத தோகை மயில், வண்டு வந்து மடக்காத வெள்ளை மலர், நிலவு கண்டு சிரிக்காத அல்லிமுகம், ஜெகத்தில் யாரும் தீண்டாத இளமை நலம் பருவ ஞானம் என்று மாங்கனி குறுங்காவியத்தில் தலைவியை அறிமுகப்படுத்தும் பாங்கு, நாற்சாதி பெண் வகையில் இவளே அந்த நற்சாதி பதுமினியாள். மெல்ல தூக்கும் கார்ச்சாதி மலர்ச்சாதி, கண்ணின் சாதி கருங்குவளை பூச்சாதி, கன்னச்சாதி பார்ச்சாதி, கை காந்தள் படைப்பின் சாதி, பனிச்சாதி வாயூறும் நீரின் சாதி, மேற்சாதி கீழ்ச்சாதி எதிலும் சேரா வேர்ச்சாதி இவள் சாதி என்று ஆட்டனத்தி ஆதிமந்தி கதைப்பாடலில் ஆடுமகள் மருதியின் அழகை ரசனையோடு வருணனை செய்யும் விதம். பிறர்காலில் தொழுதறியான் தொழுவாரை பிறர்க்குறையான், செருவாளில் கைபதிப்பான் கைவாளைச் செருவில் விடான் என்று தைப்பாவையில் சேரனை படம் பிடிப்பதில் கையாளும் அணிநயம். துயரம் உருவோர் பேறு பெற்றோர் என தூய மகன் சொன்னார். அந்த துயரம் அடைவோர் ஆறுதல் பெறுவர் துன்பங்களை எண்ணார். அயராச் சுகமும் மதுவும் கீதமும் ஆயிரம் இன்பங்கள், அதை அடைவதுதானே பெருமையென்றெண்ணும் மானிட உள்ளங்கள். வயிறே பெரிதாய் வாழ்ந்திடும் வாழ்வில் ஓடிடும் எண்ணங்கள், இது வாழ்வல என்பது இயேசுவின் வார்த்தை கூறிடும் சின்னங்கள் என்று இயேசு காவியத்தில் மலைப்பொழிவை தமிழாக்கும் எளிமை. இவையெல்லாம் கண்ணதாசனில் இலக்கியம் தூங்கவில்லை என்பதற்கான நல்லடையாளங்கள். தமிழ் கண்ணதாசனிடம் எப்படியெல்லாம் வளைந்து கொடுத்தது என்பதற்கு அவர் வகை வகையாக கையாண்ட சந்தங்களே சாட்சி. சொர்க்கத்து ரம்பையும் மேனகை ஊர்வசி தோகையும் நடனமாட, துள்ளி குதிக்குமோர் வெள்ளலை கடலந்த தோதுக்குத் தாளம் போட, வெட்கச் சிரிப்பையின் மார்பில் புதைக்கின்ற மெல்லியல் முத்தம் சிந்த, வேதாந்த ஞானமும் நாதாந்த போதமும் விழிகளிற் சிவந்து காண, சொல்லும் போதே சுகம் வளர்க்கும் சந்தம் இது. தோட்டத்திலே தென்னை இரண்டு முற்றித்தீரண்டு பக்கம் ஊருண்டு கண்ணில் தூக்கி நிறுத்திய வீருந்து, அதை தொட ஓடிய விழியோடிரு விழி மோதிய கணமே என்னை தாக்கித் தகர்த்தன இரண்டு முற்றித்தீரண்டு பக்கம் ஊருண்டு. உள்மனசில் உற்சாகம் வரவழைக்கும் சந்தம் இது. கண்ணங்கருத்தது காலள உள்ளது பின்னி முடிக்கின்ற கூந்தல், அந்த பின்னலில் ஆடுவர் மாந்தர். எளிமையையே ஆடையாக கட்டி வரும் சந்தம் இது. பட்டகடன் தீர்ப்பதற்கு கட்டிக்கொண்ட பெண்களுக்கு கொட்டி தந்த இன்பம் ஒரு கோடி, அதில் ஒட்டி வந்த ஞானம் ஒரு பாதி. ஞானத் தேடலில் ஓடி வந்த சந்தம் இது. ஆலை அரசுகள் சோலை மிராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழு கலைவதை பாரும், அவர் கூட்டத்தை ஓரணி சேரும். உறக்கத்தை கலைத்து உரிமையை தூண்டும் சந்தம் இது. சந்தங்களில் சிந்தையை கவர்ந்ததோடு சொற்களை வைத்துக் கொண்டு கவித்துவம் கலைந்து போகாமல் விளையாடியவர் கண்ணதாசன்.
செவியினில் ஓடி எங்கள் சிந்தையில் ஓடி இந்த புவியெல்லாம் ஓடி நின்பால் பொங்கிய தோடி வேறிங்கெவரிடம் போகும் ஐய என்று ராஜரத்தனம் பிள்ளையின் தோடி வாசிப்பை பாடும் போதும் சரி, தீயன நாடார் என்றும் சிறுமைகள் நாடார் வாழ்வில் மாயங்கள் நாடார் வெத்து மந்திரம் நாடார் என்று காமராசரை பாடும்போதும் சரி, கொடியோடும் இடையாட இடையோடு கனியாட குழல் மூடி ஆடி வருவாள் என்று மாதரை பாடும்போதும் சரி, வார்த்தைகள் திரும்ப திரும்ப வந்து செவிகளுக்குள் இன்பத்தை நிறைக்கின்றன. கண்ணதாசனின் கவித்துவத்தின் வீச்சு முழுவதையும் ஒரு மணி நேர பேச்சில் கொண்டு வந்து சேர்க்க முடியாது நண்பர்களே. விரிந்து கிடக்கும் நீலவானம் முழுவதையும் விழிகளால் அளந்துவிடும் முயற்சி இது. கண்ணதாசனின் கவிதைகளின் அடிநாதம் வாழ்க்கையை அதன் சுருதியும் லயமும் பாவமும் கலையாமல் அனுபவிக்க வேண்டும் என்று மனித சமூகத்திற்கு அழுத்தமாக அறிவுறுத்துவதுதான்.